இது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அடைஞ்ச ஒரு இடம். ஒரு பெண் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்ட இடம்.
ம்.
இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி நீங்க திருப்பி இப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா, நாளைக்கு நம்ம பையன் வளர்ந்து எங்க அம்மா எப்படி தெரியுமா வீட்டை பார்த்துக்கிட்டா, நீ வீட்டில் இருன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
சொல்லிட்டான்னா we are back to square one ஆயிடுவோம். அதை திரும்ப எத்தனை பேர் போராட வேண்டியிருக்கு. நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, கூப்பிடு அந்த ஏரியாவில் இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு டியூஷன் சொல்லி கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி அந்த காசை கொண்டு போய் வேற யாருக்காவது இப்படி ஒரு ஈகோ சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுங்கிற.
இன்னொரு பக்கம் கண்மணி, இப்போ எம்பவர்மெண்ட்டுங்கிறது ஒரு பத்து விமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி ஒரு பக்கம் அதிகமாக பேசுகிற அதே நேரத்தில் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கூடிடுச்சு. இப்போ நீங்கள் வீட்டை அழகாக வச்சுக்கிறதுன்னு இருக்குல்ல, முன்னால் திருத்தமாக வச்சுருந்தா போதும். அப்புறம் பிள்ளை வளர்ப்புங்கிறது முன்ன மாதிரிலாம் அவங்க வளருவாங்க, இப்போ வளர்க்குறாங்க, ரைட்டா? அப்போ ரெண்டு வேலைங்கிறது மூணு வேலை ஆயிடுச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி குடும்ப வேலை, பிள்ளை வளர்ப்புங்கிறது தனி வேலை, அலுவலக வேலை, இது மூணையும் மேனேஜ் பண்ணுறதுங்கிறது ஒரு நைன்டிஸில் வேலை பார்த்த ஒருத்தவங்களை விட கூடுதல் ப்ரெஷர் தான்.
ஆமாம்,
அப்போ இந்த ப்ரெஷர் ஒரு பொண்ணு ஃபேஸ் பண்ணணும், அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அதுக்கான சேஞ்சஸும் இங்கே நடக்கணுமே, அது நடக்கலை எனக்குங்கிறாங்க.
Hundred percent. இப்போ இவங்க சொன்னதில் அந்த பாயிண்ட் நம்மளால் ஒன்றுமே எதுவுமே பண்ண முடியாது.
ஆ.
எத்தனை க கம்பெனிஸில் வந்து கை குழந்தைங்களா இருக்கிற குழந்தைங்கள கூட கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இல்லையே? ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக், ஒரு ஒரு ஃபீடிங் மாம் இருக்காங்க, அவங்களே வராங்க, மூணு ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைக்கு பால் கொடுங்குறாங்க, எங்கே போவாங்க அவங்க? ஸோ அந்த வகைக்கு கம்பெனியோ இல்லை கவர்மெண்ட்டோ இந்த மாதிரியான ஒரு சமூக அமைப்புகள் வந்து கொஞ்சம் சிஸ்டம்ஸ் வந்து கொஞ்சம் கிரியேட் பண்ணி தான் கொடுக்கணும்.
நவீன பெண்கள் வந்து நான் படிச்சிருக்கேன் தான், ஆனால் நான் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறது என் Choice அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒருத்தரோட சாய்ஸுங்கிறத நம்ம மதிச்சு தான் ஆகணும். ஆனால் ஏன் அது ஆணுக்கு இல்லை?
ஆ.
எல்லாம் சமம்னு தானே சொல்கிறோம். ஏன் அந்த சாய்ஸ் ஆணுக்கு வரக்கூட மாட்டேங்குது? சும்மா இருக்க சொல்லுங்களேன் வீட்டில் ஜாலியாக.